சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, முதலாம் தேய்பிறை இரவு எட்டு மணி வரை, அனுசம் காலை பதினோரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் அதிகாரம் எழுபத்தாறு, பொருள் செய்வகை எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது திருக்குறள். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. கடலகம் ஏழின்னோடும் புவனமும் கலந்த விண்ணும் உடலகத்துயிரும் பாரும் உள்ளலாகி நின்று தடமலர்கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி மடலவிழ் கொன்றை சூடி மன்னு மாப்பாடி யாரே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நெற்றூலம் வளம் ஏந்தினானை மூன்று சுடற்கண்ணானை மூர்த்தி தன்னை நாவலனை நரைவிடையொன்றேறுவானை நால்வேதம் ஆரங்கமாயினானை ஆவினில் ஐந்துகந்தானை அமரர் கோவை அயந்திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணார கண்டு உய்ந்தேனே. பூசலார் நாயனார், வான்மீகர், கிரணம் மருதாசல சுவாமிகள், குலச்சிறை நாயனார், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி, நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமி, முதல் ஞானியார், வரவை மௌனானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திருவொற்றியூர், நீடூர், திருப்புனவாசல், திருநீடூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனைவடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. துன்னுவார்தடைத்தூ மதியானை துய்க்குராவகை தோன்றுவிப்பானை பன்னு நாள் மறை பாடவல்லானை பார்த்தனுக்கருள் செய்த பிரானை என்னை இன்னருள் எய்துவிப்பானை ஏதிலார் தமக்கு ஏதிலன் தன்னை புன்னை மாதவி போதல நீடூர் புனிதனை பணியா விடலாமே.
சிவஞான போதம். அவனவள் அது எனும் அவைமூவினமையின் தோற்றிய துதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் தொன்னூத்தி ஒன்று. வேண்டாத துன்பமும் மேவல் போல் இன்பமும் வேண்டா பிடினும் உண்டுந்தீவர விதிவழி நெஞ்சே என்று உந்தீவர. கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி பதினொன்று. திருமலி பூமகன் ஆதியை வரும் பரம குருவாய் சிறுமை நீங்க வருஞான வள்ளலாம் சாந்தலிங்கர்தம் மலர்த்தால் வணங்கிப் போற்றி இருள் சேரும் வினை நீங்கி இம்மை மறுமை பயனே எய்தினாலும் திருமுறையால் போற்றி செய்யும் சிந்தனையால் திருக்கூட்டம் சேர்ந்து வாழ்வாம் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.